இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு? ஆறு பாயிண்ட் கவனமா கேளுங்க. நம்பர் ஒன், உங்களுடைய கடுமையான வட்டி பயங்கரமா கொடுத்து நீங்க கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா அந்த வட்டியை கண்டிப்பா க்ளோஸ் பண்ணுவீங்க. மீனிங் என்ன அர்த்தம்னா, ஒரு பெரிய பெரிய கடன் நிறைய இடத்துல வாங்கி லாக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த எல்லா கடனையும் க்ளோஸ் பண்ணி ஒரே கடனை வச்சுப்பீங்க. ஒன். ரெண்டாவது, பணத்துக்கு கண்டிப்பாக பஞ்சம் வராது, சூப்பரா இருப்பீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரும். நம்பர் ஒன். மூணு. நாலாவது, இருக்கிற வேலை சொந்த ஊரை விட்டு கொஞ்சம் வெளியே போற மாதிரி நடக்கும். கொஞ்சம் தூரமா தூரமா போற மாதிரி இருக்கும். ஆனா அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நம்பர் நாலு. நம்பர் அஞ்சு என்னன்னா, உங்க லைஃப்ல இது வரைக்கும் நீங்க பார்த்துடாத பல ஆட்களுடைய நல்ல ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகும்.
நம்பர் நாலு.
அதனால நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் ஆறு, இருக்கிற அத்தனை பேரும் எதிரியா இருப்பான். இப்ப அத்தனை பேரும் நண்பனா மாறும். அதனால யார் எடுத்துக்கணும், யாரு நீங்க எடுத்துக்க கூடாது, யாரு கஷ்டத்துல இருக்கும் பொழுது பக்கத்துல வந்தாங்க, யாரு வந்து ஜஸ்ட் என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க, இதெல்லாம் நீங்க பாத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கேமை விளையாடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்கு. ஸோ Gajakesari Stellar Astrology இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.